ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேங்க. நிறைய பேர் ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப ஒரு சிம்பிளான டிப்ஸ் சொல்ல போகிறேன், சரிங்களா? இது எல்லாரும் ஃபாலோ பண்ணலாம். ப்ரெக்னென்ட் ஆகாதவங்க கூட ப்ரெக்னென்ட் ஆவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான விஷயம் ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட் வந்து இருக்குது, அப்படியே பீரியட் ஆனால் கூட ரத்தப்போக்கு சரியாக மாட்டேங்குது, மாதம் மாதம் வேறு வேறு நாளில் மாறி மாறி வருது, எனக்கு ப்ராப்பராக ஓவுலேஷனே நடக்க மாட்டேங்குது, கருமுட்டைகள் வந்து ஆரோக்கியமாக இல்லைன்னு சொல்கிறாங்க, கருப்பை பலவீனமாக இருக்குன்னு சொல்கிறாங்க, உடம்புல வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ நான் குழந்தையின்மைக்கான காரணங்களை சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? அதே மாதிரி எனக்கு பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு வந்து நீர்க்கட்டிகள் வயிற்றுக்குள்ள ரொம்ப அதிகமாக இருக்குது, எனக்கு வந்து உடம்பு சூட்டால் வந்து குழந்தை தள்ளி போகுது, இன்னும் நிறைய காரணங்கள் இருக்குது. எனக்கு எந்த ரீசனுமே இல்லை, ஆனால் குழந்தை தள்ளி போகுது. இது மாதிரி எதுவாக இருந்தாலும் ரொம்ப சிம்பிளாக எந்த ஒரு சைடு பக்க விளைவுகளும் இல்லாமல் நீங்கள் மாத்திரை சாப்பிட்டே கூட இதை எடுத்துக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது, சரிங்களா? இது ரொம்ப எளிமையான பதிவு. இப்போ கிராமப்புறத்தில் ஒரு பொண்ணுக்கு குழந்தை இல்லைன்றப்ப கண்டிப்பாக தொடர்ந்து இதை வந்து கொடுப்பாங்க. ஒரு 21 நாள் கொடுப்பாங்க, இல்லை ஒரு 48 நாள் கொடுப்பாங்க. இந்த 48 நாள் முடியறதுக்குள்ளேயே மிகப்பெரிய ரிசல்ட் கொடுத்துரும். இப்போ இதை நீங்கள் மட்டும் தான் ஃபாலோ பண்ணுவாங்கன்னா நீங்கள் மட்டும் ஃபாலோ பண்ணக்கூடாது, உங்கள் கணவருக்கும் கண்டிப்பாக கொடுக்கணும். அது என்னன்றதை சொல்கிறாங்க. ரொம்ப எளிமையான பொருள். ஒரு 10 ரூபா கொடுத்து முருங்கைக்கீரை வாங்கிட்டு வந்துக்கோங்க. வாங்கிட்டு வந்து நல்லா அலசி ஒரு துணியை போட்டு மாலையில் வெயிலில் நல்லா காய வச்சுருங்க. காய வச்சுட்டு அதை நல்லா அரைக்கிட்டிங்கன்னா நல்லா பவுட்ரு மாதிரி ஆகிடும், கையால் முற முறன்னு. அதை மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு அதை வந்து ஒரு பவுட்ரு மாதிரி ஒரு டப்பாக்குள்ளே வந்து போட்டு வச்சுக்கோங்க, சரிங்களா? கருவேப்பிலை இது முருங்கை இலையை போட்டு வச்சுக்கணும், சரிங்களா? முருங்கை இலையை போட்டு வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னும் உங்களுக்கு முருங்கைப்பூ கிடைக்குதுன்றப்ப அது கூட இது மாதிரி காய வச்சு பொடி பண்ணி இதோடு சேர்த்து வச்சுக்கலாம். இல்லை முருங்கை இலை மட்டும் தான் கிடைக்குதுன்றப்போ பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியுமே காலை தூங்கி எழுந்த உடனே நல்லா, சரிங்களா, குளிர்ந்த நீர்லேயும் பரவாயில்ல, இல்லை நல்லா வெத வெதப்பான நீர்லேயோ ஒரு ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே கப்புன்னு குடிச்சிடணும். நீங்களும் குடிக்கணும், கணவரும் குடிக்கணும். உடம்புல ரத்த ஓட்டம் அதிகரிக்கும், அந்த விந்தணுக்கள் நல்லா அவருக்கு வீரியமாக அவங்களுக்கு உருவாகும். தொடர்ந்து ஒரு 48 ஒரு மண்டலம், எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு மண்டலம் செய்யணும்னு சொல்லுவாங்க இல்லையா? தொடர்ந்து வெறும் வயிற்றில் டெய்லியுமே நீங்கள் குடிச்சிட்டு வந்து பாருங்கள், ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. என்னால் வெறும் இது குடிக்க முடியல, ஒரு கொஞ்சோண்டு பனக்கற்கண்டு ஆட் பண்ணி குடிங்க. அந்த வெறுமனே குடிக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது சரியாக போயிடலாம். அது குடிச்சிட்டு ஒரு கட்டி வெல்லத்தை எடுத்து லைட்டாக கடிச்சுக்கோங்க, இவ்வளோதான். இது நீங்கள் குடிச்சு பாருங்கள். ப்ரெக்னென்சி டிலே ஆகுறவங்களுக்கு கூட கண்டிப்பாக ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகும். இது நிறைய பேர் சொல்லி பலன் கண்ட விஷயத்தை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். சும்மா ஒரு வீடியோக்காக அப்படிலாம் சொல்கிறதே கிடையாது. ஏன்னா ஒரு குழந்தை இல்லைன்றப்போ அதோட கஷ்டம் எனக்கு கிளியராக தெரியும், கிளியராக புரியும். அதனால தான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதுக்காக ஏங்குறவங்க, அதுக்காக கஷ்டப்படுறவங்க எவ்வளோ வருத்தத்தில் இருப்பீங்க. ஏதாவது ஒரு பொண்ணாக ஏதாச்சும் ஒன்று பண்ண குழந்தை நின்றாதான்ற ஒரு ஏக்கம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும் இல்லையா? ஸோ நீங்கள் டேப்லெட்லாம் எடுத்துக்கோங்க, ப்ளஸ் இதையும் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பாப்பா நிற்கணும்னா ஒரு டைம் நீங்கள் போய் ஸ்கேன் பண்ணிட்டு வந்துடுங்க. எதனால் பாப்பா நிற்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க, நிற்காம போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை சரி பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இர்ரெகுலர் பீரியடாக இருந்துச்சு அப்படின்றப்ப அது ப்ராப்பர் பண்ணுங்கள். நல்லா டேப்லெட் எடுத்துக்கோங்க, இயற்கை நிறைய ஹெல்த்தியான ஃபுட்ஸ் சாப்பிடுங்க.
இதை பண்ணாவே சரியாயிடும். இல்லை எதனா பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குன்னா அதுக்கான டேப்லெட் எடுங்க. கொஞ்ச நாள் ஆகும், சரிங்களா? அதெல்லாம் சரியாகிறதுக்கு. ரொம்ப இதனால் டிப்ரெஷனோ மன அழுத்தமோ ரொம்ப வருத்தப்படாதீங்க, சரிங்களா? இதெல்லாமே சீக்கிரமாகவே சரியாயிடும். நீங்கள் ஒன்று ஃபாலோ பண்ணுறீங்கன்னா அது உங்கள் கணவருக்கும் கொடுக்கணும், சரிங்களா? அப்போ தான் அவருக்கும் உங்களுக்கும் ஒரே மாதிரி பாடி கரெக்டாகும். ரெண்டாவது, செவ்வாழைப்பழத்தை டெய்லியுமே நீங்கள் ஒன்றாச்சும் சாப்பிட்ணும். தேனில் தொட்டு சாப்பிட்ணும். வெறுமனாவும் சாப்பிட்லாம், தேனில் தொட்டு சாப்பிடலாம். கணவன் மனைவி ரெண்டு பேருமே சாப்பிட்ணும். இது நீங்கள் மத்தியானம் ஒரு 12 மணி 11 மணிக்கும் சாப்பிட்லாம். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்லாம். தேனில் தொட்டு சாப்பிட்டா இன்னும் சீக்கிரமாக கருத்தரிப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அப்புறம் ஓக்ரா வாட்டர்னு ஒரு வாட்டர் போட்டிருக்கேன். அது நீங்கள் குடிச்சிங்கன்னா கூட அது ரொம்ப நல்லது. சீக்கிரம் ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகும். க்ளோ வாட்டர்னு போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்றப்போ, நம்ம வீடு ரொம்ப சிம்பிளான, இதுக்கு முன்னாடி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு போட்டுட்டு இருந்தேன். அது வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ அப்புறம் பாப்பாவுக்கு போட்டுட்டு இருந்தேன், குழந்தைங்க ரெடி பார்த்தோன்னு. இப்போ ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்க நிறைய பேர் கீழே கமெண்ட்டில் வந்து நிறைய விஷயங்கள் கேட்க ஆரம்பிச்சோம். அதனால் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. நான் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். குழந்தை தங்கணுன்றப்ப நான் இப்போ சொல்கிற 5 விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். 1, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. முதல்ல விஷயம், மன அழுத்தம் அதிகமாக ஆகவே கூடாது. மன அழுத்தம் ஆச்சுன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஆகிடும், எதையுமே உங்களால் ப்ராப்பராக பண்ண முடியாது. ரெண்டாவது, நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடணும். நிறைய கீரைகள், நிறைய காய்கறிகள், நிறைய பழங்கள், ஜூஸ், இது மாதிரி ரெகுலராக எடுத்து உங்கள் பாடியை ஒரு மாதிரி கண்ட்ரோலாக வச்சுருக்கணும். மூணாவது, ரொம்ப வெயிட் போடாதீங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். ரொம்ப வெயிட் போட்டால் ரொம்ப தவறு, குழந்தை நிற்காம. நிறைய பேர் வெயிட் போடுறதால தான் நிற்காம போகுது. அதனால் வந்து உடம்பு நோயெல்லாம் அதிகமாகிடுது, தைராய்டு வந்துடுது, சுகர் வந்துடுது, கண்ட்ரோலாக இல்லாமல் சாப்பிட்றதால, சரிங்களா? அதே மாதிரி நிறைய நிறைய தண்ணி குடிங்க. நிறைய நிறைய தண்ணி குடிச்சிங்கன்னா உடம்பு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டரும் சொல்கிற ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் என்ன எம்ஜியில் உங்களுக்கு என்ன கிராமிலோ என்ன எம்ஜியில் கொடுக்குறாங்களோ அந்த அளவில் வாங்கி அந்த டோஸில் வாங்கி சாப்பிடுங்க. சீக்கிரமாக ப்ரெக்னன்சி வந்து கன்ஃபார்ம் ஆகிடும். நான் நிறைய பதிவில் சொல்கிறேங்க, டிலே ஆகுதுன்றப்ப கண்டிப்பாக அதுக்கு ஏதாச்சும் காரணம் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த காரணத்தை யோசிக்காமல் நீங்கள் போகிற போக்கில் போங்க. நிற்கிறப்ப கரெக்டாக குழந்தை வந்து நின்றுவாங்க. நீங்கள் அதை நினச்சி வருத்தப்படுறதோ அழறதோ புலம்புறதோலாம் வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை கிடைக்கும். அது கொஞ்சம் நாள் ஆகுது, அவ்வளோதான். ஸோ அதற்காக வருத்தலாம் படாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அழகான ஒரு கடவுள் குழந்தை கொடுப்பாரு. இந்த வீடியோ குழந்தை இல்லாதவங்க பார்ப்பீங்க, தள்ளி போயிரு குழந்தை இல்லாதவங்க கிடையாது, குழந்தை தள்ளி போகிறவங்க பார்ப்பீங்க. நிச்சயமாக இந்த பதிவை பார்த்து கொஞ்ச நாளே நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிட போகிறீங்க. பாருங்களேன், சீக்கிரமான ஒரு குட் நியூஸ் வந்து கீழே கமெண்ட்டில் சொல்ல போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆவீங்களா மாட்டிங்களா, அது எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையான்றது கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்பிக்கை இருக்குன்னு சொல்கிறவங்க யாருக்காக இருந்தாலும் நிச்சயமாக குழந்தை பிறக்குங்க. ஏன்னா நம்ம நம்மளை ஃபஸ்ட்டு நம்பணும். நம்ம ஹெல்த்தியாக இருக்கோம், நம்ம கரெக்டாக இருக்கோம், நம்ம அந்தளவு எந்த ஒரு பெரிய இதுக்கும் பண்ணல. நம்மளுக்கு உங்களுக்கு பாருங்கள், இந்த உலகத்தில் எவ்வளோ பேர் தப்பு பண்ணுறாங்க, எவ்வளோ பேர் பாவம் பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கிறப்போ உங்களுக்கு ஏங்க குழந்தை நிற்காம போக போகுது? தப்பு பண்ணால் பாவம் பண்ணால் குழந்தை நிற்காம போகணும் அப்படிலாம் கிடையாது. நம்மளோட மன ஓட்டம் அதெல்லாம் அதனால தான் சொல்லுவாங்க. அதனால் எதையுமே யோசிக்காது. நிச்சயம் சீக்கிரம் உங்களுக்கு குழந்தை நிற்கும். நீங்கள் ரொம்ப ஹெல்த்தியாக ஹாப்பியாக சந்தோஷமாக சிரிச்சுட்டு இப்போ இந்த இருக்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை, அதை வாழ்ந்துட்டு போங்க. நீங்கள் ஹாப்பியாக இருக்க ஆரம்பிச்சிங்கன்னா, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்க ஆரம்பிச்சுங்க, குழந்தை அழகாக நின்றுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you so much. Bye.